மீன ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படின்னா, கும்பத்துல இருந்து மீனத்துக்கு தான் சனி பகவான் பெயர்ச்சி ஆகியிருக்காரு. ஆக ஜென்ம சனியா வந்து சனி பகவான் உட்கார்ந்திருக்காரு. பொதுவா ஜென்ம சனியா இருக்கும்போது பொதுவாவே மீனத்துக்கு நல்ல புத்திசாலித்தனம் உண்டு, நல்ல அலசி ஆராயக்கூடிய கெப்பாசிட்டி உண்டு, மத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணக்கூடிய பர்சன்ஸ். காரணம் என்ன அப்படின்னா, குருனோட ஆதிக்கம் பெற்ற அன்பர்கள் மீனராசி அன்பர்கள். அதுக்கும் மேல சுக்கிரன் உச்சமடையக்கூடிய ராசி. எல்லா கம்ஃபர்ட் ஜோன்லயும் நல்ல கம்ஃபர்ட்டா இருக்கணும், எல்லா கம்ஃபர்ட் ஜோனையும் நம்ம அனுபவிக்கணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடியவங்க, ரொம்ப தெளிவு, ஞானம் எல்லாமே இயற்கையா இருக்கவங்க தான் மீனராசி அன்பர்கள். அப்படிப்பட்ட மீனராசி அன்பர்களுக்கு இப்ப ஜென்மத்துல வந்து சனி பகவான் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனால குரு சுக குருவா இருக்காரு. சோ பெருசா கவலைப்பட வேண்டாம். இந்த 2.5 வருஷத்துல குரு பகவான் வந்து ஒரு வருஷம் காப்பாத்திடுவாரு, நல்ல கம்ஃபர்ட் ஜோன் அப்படின்றத கொடுத்துடுவாரு. பட் பியாண்ட் that ஜென்ம சனியா வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனால ஒரு வருஷம் விட்டுருங்க. அதுக்கு அடுத்த 1.5 வருஷத்துல வந்து என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம மனதளவுல ஒரு தொய்வு அப்படின்றது வரும், மந்த நிலை அப்படின்றது வரும். பொதுவா மீனம் ஓடி ஓடி உழைக்கக்கூடியவங்க தான். கழுவுற மீன்ல நழுவுற மீன் அப்படின்னா எதிர்நீச்சல் போட்டு வாழக்கூடியவங்க. ஆனா அவங்களுக்கு மத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணக்கூடியவங்க, எனக்கு என்னவோப்பா எனக்கு வேலை செய்யவே பிடிக்கல, எனக்கு வந்து ரொம்ப ஸ்லக்கிஷா இருக்கு, சும்மா இருந்தா நல்லா இருக்க மாதிரி இருக்கு அப்படின்ற மாதிரி தோணும். ஏன்னா இந்த ஸ்லக்கிஷ்னஸ சனி பகவான் ஏற்படுத்துவார். அப்ப நம்ம என்ன நினைச்சுக்கணும், நம்ம ஜென்ம சனியா சனி பகவான் வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு, நம்மளுக்கு ஒரு தொய்வு, ஒரு மந்த நிலை அப்படின்றத சனி பகவான் ஏற்படுத்துவார். அவரை நம்ம ஜெயிக்க விடக்கூடாது, நம்ம ஓடி ஓடி உழைக்கணும் அப்படின்றது. நீங்க யூஸ்வலா எப்படி ஓடி ஓடி உழைப்பீங்களோ அந்த மாதிரி நீங்க ஓடி ஓடி உழைக்க பார்த்துக்கணும். உட்கார்ந்துடக்கூடாது. உட்கார்ந்தா சனி பகவான் கிளீனா உட்கார வச்சுடுவார், அது ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஜென்ம சனியா இருந்தா அவரோட பார்வை இருக்கு 3ஆம் பாவம், இளைய சகோதர தைரியஸ்தானத்தை பாக்குறதுனால நம்ம தம்பி தங்கச்சி யாராவது இருக்காங்க அப்படின்னா அவங்கள முழுசும் நம்பி நம்ம எல்லா பொறுப்புகளையும் அவங்க கிட்ட ஒப்படைக்காதீங்க. என் தம்பி தாங்க எனக்கு வந்து பாத்தீங்கன்னா பையன் மாதிரி, அதனால நான் வந்து என்னோட கம்பெனி பெரிய லெவல்ல கம்பெனி, அது மொத்த பொறுப்பையும் அவங்க கிட்ட ஒப்படைச்சிருக்கேன். தாராளமா ஒப்படைங்க. ஆனா உங்களோட பார்வை அப்படின்றது அவங்க மேல பதியணும், இல்லைன்னா அது வந்து நெகட்டிவா போறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி நம்மளோட தைரியம் என்னவோ குறைஞ்ச மாதிரி தோணுதேப்பா, எனக்கு பெருசா நான் இந்த வேலை செய்யறேன், நான் வந்து சக்சஸ் ஆவேன்னு தோணலை அப்படின்ற மாதிரி எண்ணங்கள் எல்லாம் மேலோங்கும். அது எதனால அப்படின்னா ஜென்ம சனியினால அப்படின்றத நம்ம ஞாபகம் வச்சுட்டு கொஞ்சம் அனலைஸ் பண்ணி செஞ்சீங்க அப்படின்னா பிரச்சனை கிடையாது. அதே மாதிரி பாருங்க, ஜென்ம சனியா இருந்து இவர் 7ஆம் பாவத்தை பாக்குறாரு. 7ஆம் பாவம் அப்படின்றது கலத்திரஸ்தானத்தை பாக்குறதுனால நிறைய மீனராசி அன்பர்கள் நீங்க ஜென்னா இருந்தீங்க அப்படின்னா உங்க ஒய்ஃப்க்கும் உங்களுக்கும் சம் சார்ட் ஆஃப் காம்ப்ளிகேஷன்ஸ் வரும். நீங்க லேடியா இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கும் உங்க ஹஸ்பண்ட்க்கும் சில பல பிரச்சனைகள் அப்படின்றது வரும். அந்த பிரச்சனைகளை பேசி தீர்த்துருங்க. உங்களால பேசி தீர்க்க முடியல அப்படின்னா ஒரு மத்தியஸ்தர்களை வச்சு நீங்க பேசி தீர்க்கணும். இல்லைன்னா அந்த சின்ன விரிசல் கொஞ்சம் கொஞ்சமா டீப்பன் ஆகி அப்படியே உடஞ்சிடுறதுக்கு வாய்ப்பு உண்டு. நிறைய மீனராசி அன்பர்கள் நீங்க பேசி சமாளிக்கல, பேசி தீர்க்கல அப்படின்னா அது அப்படியே வளர விட்டீங்க அப்படின்னா அது டிவோர்ஸ் நோக்கி போறதுக்கும் பிரிவினை நோக்கி போறதுக்கும் கூட வாய்ப்பு உண்டு. இது மொத வருஷம் வரத்துக்கு வாய்ப்பு கிடையாது. ஏன்னா குரு சுக குருவா இருக்காரு. குரு எப்பயுமே வந்து குடும்பத்தை பிரிக்க விட மாட்டார். புரியுதுங்களா? எந்த உறவு முறைகளையும் நம்மளை விட்டு பிரிக்க விட மாட்டார். ஆனா சனி அந்த வேலையில சூப்பரா செய்வார். அதனால டிரான்ஸ்பரன்சி அப்படின்றத வச்சுக்கோங்க. ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள வந்து பாத்தீங்கன்னா எது செஞ்சாலும் சொல்லிட்டு செய்யற அப்படின்ற மாதிரி ஒரு டிரான்ஸ்பரன்சி வச்சுக்கோங்க. இது ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ஸ்தானத்தை மட்டும் குறிக்கிறது இல்லைங்க, நம்ம பிசினஸ் பார்ட்னர் ஸ்தானத்தையும் குறிக்குது இந்த ஏழாம் பாவம். அப்ப நீங்க வந்து கூட்டு தொழில் செய்றீங்க அப்படின்னா உங்க பிசினஸ் பார்ட்னர் கிட்ட ஒரு நல்ல உறவு முறை, இல்லைன்னா ஒரு தேர்ட் பர்சன் உங்களோட வெல் விஷர்ஸை வச்சு அந்த உறவு முறையை பக்காவா மெயின்டைன் பண்ணுங்க. இல்லைன்னா அதுல பிரிவினைகளை ஏற்படுத்த சனி பகவான் பார்ப்பார். அதுக்கப்புறம் ஜென்ம சனியா இருந்து ஒரு 10ஆம் பாவம் தொழில் ஸ்தானத்தை பாக்குறாரு. அப்ப தொழில் ஸ்தானத்தை பாக்குறதுனால என்ன ஆகும், நீங்க ஒரு இடத்துல வேலை செய்றீங்க அப்படின்னா அந்த வேலை செய்யற இடத்துல சில பல காம்ப்ளிகேஷன்ஸை ஏற்படுத்துவார். அது வந்து பாருங்க, உங்க ஹையர் அபிஷியல்னால வரலாம், உங்க சக ஊழியர்னால வரலாம், உங்க சபார்டினேட்ஸ்னால வரலாம். இல்லைங்க நான் ஒரு கன்சர்னுக்கு ஓனர், என்னோட அதுவும் அதே தான், என்னோட பார்ட்னர்னால வரலாம், இல்ல என்கிட்ட இருக்க ஸ்டாஃப்ஸ்னால வரலாம், இல்ல என்கிட்ட இருக்க ஒர்க்கர்ஸ்னால அவன் பெருசா தப்பு செஞ்சிருக்கலாம், நான் கூப்பிட்டு கண்டிச்சுப்பேன், உடனே அவன் யூனியன் ஸ்ட்ரைக் அது இதுன்னு போகலாம். இந்த மாதிரி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கிணற வெட்ட நிறைய பூதங்கள் கிளம்ப வாய்ப்பு இருக்குது. அப்படின்னாலும் நம்ம வந்து ஒரு வருஷம் சாலிடா நான் முன்னமே சொன்ன மாதிரி குரு பகவான் காப்பாத்திடுவாருங்க. அதுக்கப்புறம் 1.5 வருஷம் நம்ம நிதானமா இதுவும் கடந்து போகும், அமைதியா இறை உணர்வோட இறை வழிபாடோட இத அமைதியா டீல் பண்ணுங்க அப்படின்னு சனி பகவான் ஒண்ணுமே பண்ண மாட்டார். அதுக்கும் மேல சனி பகவானை ஓவர்டேக் பண்றது ரொம்ப சிம்பிளான விஷயங்க, ரொம்ப எளிமையான விஷயம் கூட. உங்க தசை நல்லா இருக்கு அப்படின்னா ஏழரை நாட்டு சனி ஒண்ணும் பண்ணாது. இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து நீங்க வந்து பாருங்க, நிறைய வந்து உழைக்கிறீங்க அப்படின்னா சனிக்கு ரொம்ப பிடிக்கும், சனி உங்களுக்கு எடுக்கவே மாட்டார். ரெண்டாவது, அதிகப்படியான ஒரு இறை வழிபாடு, சிவனை கும்பிடுறீங்க அப்படின்னா சனிக்கு ரொம்ப பிடிக்கும், ஒண்ணுமே பண்ண மாட்டார். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா மத்தவங்களுக்கு சேரிட்டி கொடுக்கறது, இயற்கையாவே மீனத்துக்கு மத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்றது, சேரிட்டி கொடுக்கறது, சப்போர்ட் பண்றதெல்லாம் பிடிக்கும் இல்லைங்களா? உங்களால எவ்வளவு முடியுமோ ஒரு 10 ரூபாய், 100 ரூபாய், 1000 ரூபாய் அப்படின்ற மாதிரி நீங்க கொடுக்குறீங்க, பெக்கர்ஸ்க்கு கொடுக்குறீங்க, முடவர்களுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா அவருக்கு பிடிக்கும். அன்னதானம், சும்மா ஒரு அன்னதானம்னா பெரிய லெவல்ல 1000 பேருக்கு அன்னதானம் போடுறது இல்லை. நம்ம ரோட்ல போறோம், யாரோ ஒருத்தவங்க சாப்பாடு இல்லாம இருக்காங்க, அவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கறது, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சனிக்கு இயற்கையாவே பிடிக்குங்க. அதுக்கும் மேல அவரை பிரீத்தி பண்றது அப்படின்னா ரொம்ப சிம்பிளான விஷயம் இன்னொன்னு இருக்கு. என்ன அப்படின்னா பைரவர் வழிபாடு. நம்ம முடியும்னா தேய்பிறை அஷ்டமி, வளர்பிறை அஷ்டமி அப்படிதான் பண்ணணும்னு இல்லை, மாதத்துல ஒரு நாளாவது வீட்டு பக்கத்துல பைரவர் கோயில் இருக்கு அப்படின்னா போலாம். இப்பெல்லாம் எல்லா சின்ன கோயில்லையும் கூட பைரவர், கால பைரவர் சிற்பம், அதாவது சிலை வச்சு வழிபாடு செஞ்சுட்டு தான் இருக்காங்க. அப்ப கால பைரவரை போயிட்டு நீங்க வழிபாடு பண்ணிட்டு வரலாம்.
முடியும் அப்படின்னா வாரம் தோறும் கூட நீங்க போயிட்டு ஒரு ஞாயிற்றுக்கிழமை லீவு வேலை செய்றீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை பக்கத்துல சிவன் கோயில் இருக்கு, இல்ல சின்ன பிள்ளையார் கோயில் இருக்கு, இல்ல முருகர் கோயில் இருக்கு, பைரவர் சிலை இருக்கா, அவருக்கு போயிட்டு ஒரு விளக்கு ஏத்தி நெய் விளக்கு ஏத்திட்டு அவரை வழிபாடு பண்ணிட்டு வர்றது அதி அற்புதமான பலன்களை கொடுக்கும். இல்லையா காலபைரவாஷ்டகம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. காசிகா புராதிநாத காலபைர வம்பஜே அப்படின்னு முடியும் ஒவ்வொரு ஸ்டான்சாஸும். அதை தினம்தோறும் பாராயணம் பண்ணிட்டு நீங்க பாட்டுன்னு சின்சியரா உழைக்கிறீங்க அப்படின்னா சனி பகவான்னால 100க்கு 100% எந்த விதமான காம்ப்ளிகேஷன்ஸும் கிடையாது. கவலையப்பட வேண்டாம். வாழ்த்துக்கள்.